வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அறுபதாவது கவிதை. அதுவே நீ என்பது முன் வேத ஓத்தாம். அது என்றால் எது என நான் அறையக் கேளாய். அது என்றால் முன் நிற்கும் பொருளின் நாமம். அவனியிலே பொருளெல்லாம் அதுவாம். நீயும் அதுவன்றிப் பிறிதில்லை. ஆதலாலே அவனியின் மீது எது வரினும் அசைவுறாமல் மதுவுண்ட மலர் மாலை ராமன் தாளை மனத்தினிலே நிறுத்தி இங்கு வாழ்வாய் சீடா. கோவிந்தசுவாமி என்கின்ற அந்த குரு பாரதிக்கு நேற்று என்ன சொல்லிக் கொடுத்தார்? முதல்ல இந்த பாசம் என்கிற பந்தத்திலிருந்து நீ உன்னை விடுவித்துக்கொள், அப்பொழுது உனக்கு பயமே இல்லாமல் போய்விடும். எதை பார்த்து நீ பயப்படணும்? எல்லாமே இறைவனது திருவுருவம். இதுதானே வேதம் சொல்கிறது. அதுவே நீ, தத்துவமசி. தத்தென்றால் அது, துவம்னா நீ, அதுதான் நீ என்பதுதான் வேதத்தினுடைய ஒரு இலக்கணம், வேதம் சொல்லும் இலக்கணம். இப்ப அது என்றால் எது? நான் உனக்கு விளக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கொள். அது என்றால் இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன் இருந்த பொருளின் பெயர், அதாவது மெய்ப்பொருளான பிரம்மமே அதுவாகும். இந்த உலகில் உள்ள பொருட்கள் எல்லாம் அந்த பிரம்மத்தின் தோற்றமேதான். நீயும் கூட அந்த பிரம்மமன்றி பிரிதில்லை. இந்த உண்மையை மனதில் நிறுத்தி கொண்டு எது வந்தாலும் சலனமே இல்லாமல் இறைவன் திருவடிகளை உன் சிந்தையில் இருத்தி இந்த பூமியில் நீ மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பாயாக. அவர் இறைவனுக்கு இங்கு ராமனை சொல்கிறார். அந்த ராமன் எப்படிப்பட்டவன் என்றால் தேன் நிறைந்த பூ மாலையை சூடியவன். அவனது திருவடிகளை நீ சிந்தையில் இருத்தி உன் மனதில் அந்த இறைவனது திருவுருவத்தை நிறுத்தி எந்த சலனமும் இல்லாமல் எது நேரிட்டாலும் அது இறைவனது பொறுப்பு என்று அவன் வசம் அனைத்தையும் விட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்வாயாக. இதுதான் குரு உபதேசம். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.